மதுரை வீரன் இவர் காவல் தெய்வங்களில் ஒருவராவார். இவர் வீரத்திற்கும் காதலுக்கும் அடையாளமாக விளங்குகிறார். கருப்பனார் மற்றும் ஐயனார் போலவே மதுரை வீரனும் பரவலாக அனைவராலும் வழங்கப்படும் தெய்வமாக இருக்கிறார். மதுரை வீரன் வெள்ளையம்மாள் மற்றும் பொம்மி என இரு பெண் தெய்வங்களுடனும் தம்பதி சமேதரராக காட்சியளிக்கிறார். மதுரை வீரனை பலர் குலதெய்வமாகவும் கொண்டுள்ளனர். மதுரை வீரன் மட்டும் தனித்து வணங்கப்படுவதில்லை. அவரது இரு மனைவியருடனும் சேர்ந்தே காட்சியளிக்கிறார். யார் இந்த மதுரை வீரன்? திருச்சி பகுதியை ஆட்சி செய்து வந்த பொம்மையா நாயக்கர் மகள் பொம்மி வயதுக்கு வருகிறாள். இவர்களின் வழக்கப்படி வயதுக்கு வந்த பெண் ஒரு குடில் அமைத்து தனியாக காவலில் வைக்கப்பட வேண்டும். அச்சமயத்தில் மதுரை வீரன் தந்தைக்கு உடல் நலம் பாதிப்படைந்தது. இதனால் காவல் பொறுப்பை மதுரை வீரன் ஏற்கிறார். பொம்மி மதுரை வீரனின் அழகு மற்றும் வீரத்தை கண்டு காதலித்து அவரை திருமணம் செய்து ஊரை விட்டு வெளியேறுகிறார். இந்த விஷயம் பொம்மியின் தந்தைக்கு தெரிந்தவுடன் அவர் பெரும் படையுடன் மதுரை வீரனை எதிர்க்கிறார். மதுரை வீரன் அவர்களுடன் போரிட்டு வெற்றி பெறுகிறார். அன்றைக்கு கள்வர்களால் மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார ராஜ்யங்கள் பீதியடைந்திருந்தன. இதனை அறிந்த மதுரை திருமலை நாயக்கர் மதுரை வீரனை பயன்படுத்தி சுற்று வட்டாரத்தில் இருந்த கள்வர்களை அழித்து மதுரை மக்களை பாதுகாத்தார். அதனாலேயே தென் மாவட்டங்களில் மக்கள் மதுரை வீரனை குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். வாழ்நாளில் காவலராகவே இருந்து தென் மாவட்டங்களில் காவல் தெய்வமாக மாறிவிட்டார் மதுரை வீரன். மதுரை வீரனை வழிபடும் முறை. மதுரை வீரனுக்கு சைவ உணவுகள் வைத்தே வழிபட வேண்டும். வெண் பொங்கல் மற்றும் பழங்கள், வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு வழிபடலாம்.